ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கேரட்டால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாங்க. தினமும் ஒரு கேரட் சாப்பிடுவதால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை அகற்றலாம், குடல் புண்கள் வராமல் தடுக்குதுங்க. கேரட்டை பச்சையாக சாப்பிடுவதன் மூலம் இதய நோய்கள் வராமல் தடுக்க முடியுங்க. கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இந்த கேரட்டில் அதிகமாக இருக்குதுங்க. கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் பார்வையை வலுவாக்குது. வாரத்திற்கு 3 முறை கேரட் சாப்பிடுவதால் மாலைக்கண் நோய் வராமல் தடுக்க முடியுங்க. விட்டமின் ஏ இதற்கு காரணமாக இருக்குதுங்க. கேரட் சாப்பிடுவதால் முகம் பொலிவும் பெற முடியுங்க. சிறுநீர் கழிக்கும் போது உண்டாகும் எரிச்சல், அந்த இடத்தில் உருவாகும் புண் போன்றவற்றை குணமாக்க கேரட்டை பச்சடியாக செய்து சாப்பிடலாங்க. உடனடியான பலன் கிடைக்குங்க. பால் பிடிக்காத குழந்தைகளுக்கு கேரட் மில்க் ஷேக் செய்து கொடுக்கலாங்க. உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.